வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம், ஆடி பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடி பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள். இந்த பார்க்க போகிற ராசி வந்து கும்ப ராசிங்க. காலபுருஷனுக்கு பதினோராம் ராசி இந்த கும்பராசிங்க. இதனோட அதிபதி சனி.
என்ன பெருசாக இதில் மா சொல்லிட போகிறீங்க நினைக்கிறீங்களா? ஏழரை வந்துடுச்சு, நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் என்னன்னு கேட்குறீங்களா? சனி அப்படின்னாவே கர்மகாரகன். யாரெல்லாம் தன்னுடைய கர்மாவை சரியாக செய்கிறார்களோ அவர்களுக்கு சனி எந்த தொந்தரவும் செய்ய மாட்டாருங்க. உங்களுடைய தொழிலையோ உத்தியோகத்தையோ உங்களுடைய பணிகளை சரியான நேரத்துக்கு செய்யணும். சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கணும். உங்களோட கடமைகளை விட்டு விலகாமல் இருக்கணும். சனி தொந்தரவு பண்ண மாட்டார். உடல் பயிற்சி அவசியம், நேரம் தவறாமை அவசியம், சீக்கிரம் எழுந்துக்கணும் அவசியம். இது மூணு யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சனி தொந்தரவு கொடுக்கறது இல்லைங்க, பெரும்பாலும் கொடுக்கறதில்ல. அது பிறகு யாருக்கும் நம்ம வந்து வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. என்னால் இதை செய்ய முடியுங்க, என்னால் செய்ய பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதுக்கு கொஞ்சம், ஏன்னா உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கிறார், உங்கள் ராசியாதிபதி ரெண்டில் உட்காந்துக்கிறாரு. ஸோ அதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, எதையுமே முன்கூட்டியே நீங்கள் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்து நான் வந்து இதை செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அது கொஞ்சம் ஒரு ட்ரபிள் பண்ணிடும். சரி, ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, என்ன செய்ய காத்திருக்குது அப்படின்னா, நீண்ட நாளாக உங்கள் வீட்டுக்கு மழலையின் குரல் கேட்கணும்னு ஆசை இருக்கா? ரொம்ப நாள் ஆசை, எங்களுக்கு திருமணமாகி ரொம்ப வருஷங்கள் ஆகுது, நாங்கள் பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எங்களுக்கு ஒரு மாற்றமே இல்லை அப்படின்னா, இந்த மாதம் குரு ஐந்திலிருந்து பதினோராம் இடம் என்கிற லாபஸ்தானத்தில் பார்க்கறதுனால குழந்தை கே குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிபிள் ஒரு பாசிபிள் ஒரு அதுக்கான ஒரு ஆயத்தமான ஒரு நன்மையான காலமாக இது அமையுதுங்க. இந்த மருத்துவம் செஞ்சால் இதுக்கு ரெமெடி கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு காரணிகள் உருவாகிறதுக்கு இந்த மாதம் உண்டுங்க. ஸோ குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, குழந்தைங்க சரியாக படிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்புறம் ஆறில் புதன் இருக்குது, என்ன பண்ண போகுது அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், தோல் சம்மந்தமான வியாதிக்கு இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, அதுக்கு ப்ரிகாஷனாக உங்களுடைய உடலை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க, நீட்டாக இருங்க. அப்போ உங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆகிடுவீங்க. அப்புறம் கரெக்டாக ஏழுலேயே வந்து செவ்வாயும் கேதும் சேர்க்கை இருக்குது. திருமணம் ஆனவங்க நான் சொல்கிறது என்னென்னா, ரெண்டு பேரும் புரிதல் இருக்கட்டும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த வீண் வாக்குவாதங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு போனீங்கன்னா இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை பண்ணுறதில்ல. குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இத்தனை நாள் நாங்கள் எத்தனையோ தொழில் செஞ்சிட்டோம், எத்தனையோ வேலை பார்த்துட்டோம், எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு நல்ல பொசிஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ கிடைக்குங்க. அங்கீகாரம் கிடைக்கும், அதிகாரமும் கிடைக்கும். எதுக்குள்ளே கிடைக்கும்? பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இது கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? சூரியன் அப்படிங்கிற கிரகம் குருவோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு அங்கீகாரத்தோட உங்களுக்கு அதிகாரமும் கிடைக்கும். எதில் கிடைக்கும்? உத்தியோகம் பண்ணால் உத்தியோகத்தில் கிடைக்கும், தொழில் பண்ணால் தொழிலில் கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்க நான் என்னை யாருமே கண்டுக்கிறது இல்லை, இப்போ கண்டுப்பாங்க. உங்களோட ஆலோசனை ஏற்கப்படும். எப்படி ஏற்கப்படும்? முதன்மையாக ஏற்கப்படும். அத்தோட குரு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ லாபம் உண்டு. எதில் உண்டு? தொழிலில் உண்டு. தொழிலில் லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. அங்கே லக்னத்தை ராசியே பார்க்குறாரு குரு. அப்போ ராசியை குரு பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் இத்தனை நாள் இருந்த மனக்கசப்புக்கள் ஏதேதோ தோணுதில்ல உங்களுக்கு, ஏழரை சனி வந்துருச்சுன்னா அப்படி பண்ணிவிடும், அப்படி பண்ணிவிடும், அப்படி ஆகிடும், செஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ்லாம் அப்படி அப் டவுன் ஆகிடும், வேலையிலேருந்து ரிலீவ் ஆகிடுவோம், தொழில் நட்டமாகிடும். எதுவும் நடக்காது. ஏன் நடக்காது? அவர் ஐந்திலிருந்து லக்னத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன நடக்கும்னாக்கா, நீங்கள் தெளிவான சிந்தனையில் இருப்பீங்க. இந்த தெளிவான சிந்தனை என்ன செய்ய காத்திருக்குன்னாக்கா வெற்றியே கொடுக்கும். உங்கள் வெற்றியை உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கும் உங்கள் முயற்சியினால். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, முயற்சி மட்டும் உங்களுடையது, மற்றதெல்லாம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கட்டாயமாக காத்துட்டு இருக்குங்க. அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டில் இருக்கிற சனி நாலாம் இடத்தை பார்க்குதுங்க. அப்போ என்ன சூரியனும் சாரி சனியும் சுக்கிரனும் அங்கே சேர்க்கை இருக்கு இருக்கு. தொழில் வெற்றி கட்டாயம் உண்டு. தொழில் வெற்றி கட்டாயம் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. தொழில் மூலியமாக லாபம் இல்லாமல் இருக்குது, நாங்கள் ரொம்ப நாள் தொழில் பண்ணிட்டுருக்கோம், லாபம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் லாபம் கட்டாயமாக உண்டு. வீடு ஆல்ட்ரு பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேங்க, ரொம்ப நாள் நினைக்கிறேங்க, ஆனால் ஆல்ட்ரு பண்ண முடியலைங்க. ஒரு வாகனம் வாகனம் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் வாங்க முடியல. இந்த ஆடி மாதம் நீங்கள் வாகனம் புதியதாக வாங்கிறதுக்கும், நீங்கள் வீடு கட்டுற எண்ணம் இருக்கிறதுக்கும், வீடு ஆல்ட்ரு பண்ணுறதுக்கும் நிச்சயமாக இந்த காலம் சப்போர்ட் பண்ணுதுங்க. சுக்கிரன் நாள் இருக்கிறதுனால அங்கே ஆட்சியாக இருக்கிறார், மாளவியா யோகத்தில் இருக்கிறாரு, உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறார் கொடுக்கறதுக்கு. ஸோ முயற்சி மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும், இது எல்லாமே கிரகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. இன்னொன்று இருக்குங்க, சனி எட்டில் பார்க்குறாரு. என்ன நடக்கும் அப்படின்னா, வாகனத்தில் கவனம் தேவை. எப்போ தேவை? இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. எல்லாருக்குமே, ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்கிறது, வாகனத்தில் கவனம் நிச்சயமாக நீங்கள் பொறுமையாக போகணும். அதோட குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ஒரு பிடிவாதம் இருந்தது, படிக்க மாட்டுறாங்க, இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, பசங்க படிக்க மாட்டேங்குது அப்படின்னு எண்ணம் இருந்ததில்ல. இப்போ பசங்க நல்ல முறையில் படிப்பாங்க. இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, அரசு தேர்வுக்கு யாரெல்லாம் தயாராகிறீங்க? அரசு தேர்வு நான் எழுத போகிறேங்க, நான் எத்தனையோ எக்ஸாம் எழுதிட்டேன், எனக்கு இது வரைக்கும் ஒரு தேர்ச்சி இல்லாமல் இருக்குது, நான் ஒரு அரசு அலுவலராக ஆக ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறீங்கள. இப்போ அஞ்சில் அரசுக்குரிய கிரகமே உட்காந்து குருவோடு சேர்ந்துருக்கிறதுனால இந்த மாதத்தை அதுக்கு ஒரு வழி வகுக்குங்க. இந்த மாதம் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவீங்க, அது மாற்று கருத்தே இல்லை, வெற்றி உண்டு உறுதி அப்படின்னு நினச்சிக்கோங்க. தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரியாக ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்கிறேங்க. அத்தோட குலதெய்வ வழிபாடு, ஆடி மாதம்னாவே மாரியம்மனுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஆடி மாதம். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, ராசினா மனசு, லக்னம்னா விதி. இந்த ராசிங்கிற ராசி பலன் மட்டும் கேட்டு அந்த ராசியை மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் லக்னமும் சேர்த்து பாருங்கள். இப்போ ஒருத்தருக்கு மிதுன ராசியார் கும்ப லக்னமாக இருந்தால் இந்த ரெண்டு ராசி மிங்கிள் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன பலன் நடக்க காத்திருக்குது அப்படிங்கிறது புரியும். இந்த பலன்களில் உங்களோட தசாபுத்தியும் ஒத்துழைப்பு இருக்குது. இந்த தசாபுத்தியோட ஒத்துழைப்பு இருக்கும்போது என்னென்னா அப்டவுன் காட்டும். நல்ல யோக தசை நடக்குதுன்னா நான் சொல்கிறது சேர்த்து நடக்கும். அவயோக தசை நடக்கும்போது சொல்கிறது கொஞ்சம் குறைச்சி நடக்கும். ஆனால் நடக்காமல் இருக்காது, நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.